Hi guys, welcome to chef samayal. உங்களை எல்லாரையும் நான் வரவேற்கிறேன். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தக்காளி அதோடைய வரலாறை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போது முன்னாடி காலத்தில் தக்காளியை வந்து சாப்பிட்றதுக்கே மக்கள் பயந்துருக்காங்க. ஆனால் இப்போ தக்காளியை வச்சு ஒரு அரசியலே நடக்குது. அதை பற்றி நமக்கு தேவையில்லை. இப்போ நம்ம அதை பற்றி உள்ளே போவோம். அதோட என்னென்ன விஷயங்களை பற்றி இப்போ நம்ம பார்ப்போம். தக்காளி வந்து பிரிட்டனில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அது பார்த்துருக்காங்க. அது வந்து பிரிட்டனில் வந்து அதை சாப்பிட்றதுக்கே பயந்துருக்காங்க. ஏன்னா செலானிசின்னு ஒரு இது செடி இருக்குது. அந்த செடியும் தக்காளியோட செடியும் ஒரே மாதிரி இருந்திருக்கு. அதுதான் வந்து முக்கியமான பிரச்சனையாக இருந்திருக்கு. ஏன்னா அந்த சொலானிசின்னு சொல்கிறது அது விஷம் வாய்ந்த ஒரு, அதுலேருந்து ஒரு காய் மாதிரி வரும். அதை சாப்பிட்டாங்கன்னா இறந்துருவாங்க. அதனால தான் மக்கள் வந்து அதை சாப்பிட்றதுக்கே பயந்துருக்காங்க. அதனால் அமெரிக்காவில் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு விஞ்ஞானி ஜான்சன் என்கிற இந்த ஃபோட்டோவில் பார்க்குறீங்களே, இவர் தான். இவர் என்ன பண்ணியிருக்காரு, மக்களெல்லாம் ஒரு இடத்துல ஒன்று திரட்டி ஒரு நிறைய தக்காளியை வந்து சாப்பிட்டு காமிச்சிருக்காங்க மக்களுக்கு. அப்போ வந்து மக்கள் வந்து பயப்படாமல் இருக்காங்க அப்படின்னு பார்த்து அப்புறம் தான் மக்கள் வந்து அதை சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. நிறைய பேருக்கு நிறைய குழப்பம் இருக்குது. தக்காளி வந்து பழ வகையை சேர்ந்ததா இல்லை வந்து காய்கறி வகையை சேர்ந்ததான்னு. உண்மையே சொன்னேன்னா தக்காளி வந்து பழ வகையை சேர்ந்தது. அதை நம்ம தான் வந்து காய்கறி வகையோடு சேர்த்து நம்ம வந்து குழம்புல யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வெவ்வேறு நாட்டில் வெவ்வேறான தக்காளிகள்லாம் இருக்குது. இந்த ஃபோட்டோவில் பார்க்குறீங்கல்ல, இதே மாதிரியே நிறைய டைப்பான தக்காளிகள் இருக்குது. அதில் வந்து சின்ன இதுக்கு வந்து செரி, பிளேம் அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ்லாம் இருக்குது. இந்த ஃபோட்டோவில் பார்க்குற மாதிரி தக்காளி எப்படி இந்தியாக்குள்ளே வந்துச்சு? நமக்கு ஒன்றும் தக்காளி வந்து புதுசு கிடையாதுங்க. நமக்கு முன்னாடியே நமக்கு வந்து மணத்தக்காளி, சொரக்கு தக்காளி, மரத்தக்காளி அப்படின்னு சொல்லிட்டு நம்மள்கிட்ட ஏற்கனவே பல வகைகள் இருந்திருக்கு. அதுக்கடுத்து அந்த தக்காளி நமக்கு வந்திருக்கு. நமக்கு ஒன்றும் இது புதுசு கிடையாது, சரிங்களா? தக்காளி எடுத்தீங்கன்னா அதில் 90% வந்து வாட்டர் கண்டென்ட்ஸ் தான் இருக்குது. மற்றது தான் மற்ற இருந்துச்சு. ஆனால் இதை சாப்பிட்றதுனால என்னென்ன வைட்டமின்ஸ் நமக்கு கிடைக்கும் பார்த்தீங்கன்னா, வைட்டமின் சி இருக்குது, இரும்பு சத்து இருக்குது. இதனால சாப்பிட்றதுனால நமக்கு என்ன பலனுன்னா இரத்த சோகையை நீக்கும் ஃபஸ்ட்டு ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சிறுநீரில் ஏதாவது கல் இருந்துச்சுன்னா அது வந்து நம்மளுக்கு வந்து அந்த வெளியே வந்துடும். மூணாவது வந்து கல்லீரலில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் அது வந்து அதை சரி பண்ணும். தினமும் காலையில் ஒரு தக்காளியை நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நம்ம உடல் காலையில் சுறுசுறுப்பாக நல்லா தெம்பாக இருக்கும். நம்ம சேனலை லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டான வீடியோ நம்ம சேனலில் அடிக்கடி வரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.